கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நமக்கு எவ்வளவுதான் ஞானம் இருந்தாலும் பல நேரங்களிலே நம்ம போகிற பாதையிலும் நம்ம தெரிந்தெடுக்கிற காரியங்களிலும் இடறல்கள் வருகிறதா இல்லையா? நிச்சயமா வருது இல்லையா? நம்ம இது சரியா இருக்கும்னு சொல்லிட்டு நாமே தீர்மானத்தை எடுத்துட்டு ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறோம், ஆனா வழுவி கீழே விழுந்து விடுறோம். அதனால கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஆலோசனை என்னன்னா, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஐந்து முதல் ஏழு வசனங்களை தியானிக்கின்ற பொழுது, உன் சுய புத்தியின் மேல் நீ சாயாதே, உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அவங்க நமக்கு கொடுக்கிற ஆலோசனை என்னன்னா, முதல்ல நீ உன்னுடைய சுய புத்தியின் மேல சாயாத. அதான் ஏழாவது வசனம் சொல்லுது, நீ உன்னை ஞானின்னு முதல்ல எண்ணாத. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு ஞானம் இருக்கு, நான் ஒரு வழியை சூஸ் பண்றேனா, எனக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை நான் செலக்ட் பண்றேனா, எனக்குன்னு ஒரு பொருளை நான் செலக்ட் பண்றேனா, எல்லாமே எனக்கு ஞானம் இருக்கிறத வைத்து நான் செலக்ட் பண்றேன், நான் இதை தெரிந்தெடுக்கிறேன், நான் இந்த வழியில தான் போவேன்னு நீ உன்னுடைய சுய புத்தின் மேல சாய்ந்து உனக்கு எல்லாம் தெரியும்னு எண்ணிட்டு நீ போகாத. நீ முதல்ல கர்த்தர்கிட்ட நம்பிக்கையா இருந்து உன் வழியை நீ அவர்கிட்ட ஒப்பு கொடு. அப்படி உன்னுடைய வாழ்வின் வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன்னா அந்த வழி அவர் செவ்வைப்படுத்துவார் என்று வேதம் சொல்கிறது. வழியை செவ்வைப்படுத்துறதுன்னா என்ன? அன்பு ஜனமே, நம்ம வாழ்ற இந்த உலகத்துல நம்ம போற வழிகளும் நம்ம கூட பழகுகிற ஜனங்கள் முதற்கொண்டு எல்லாமே, நம்ம தெரிந்தெடுக்கிற ஒரு பொருட்கள், நம்மோடு கூட இருக்கிற நண்பர்கள், நம்ம போகிற வழிகள், நம்ம சந்திக்கிற பலவிதமான காரியங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் இடரல்கள் இருக்கும். அங்கே பலவிதமான சேதங்கள் இருக்கும். நமக்கே தெரியாமல் மறைமுகமான ஆபத்துகள் அங்கே இருக்கும். ஒருவேளை நம்மை பாவத்தில் விழ வைப்பதற்காக இருக்கலாம், சதியோசனைகள் இருக்கலாம், ஏதாகிலும் நம்மிடத்துல எதிர்பார்த்து நம்மை அவமானப்படுத்துவதற்காக, நமக்கு தீமையை உருவாக்குவதற்காக பிசாசானவன் பலவிதமான தந்திரங்களை நம்முடைய பாதைகளிலே உருவாக்கி வைத்திருப்பான். ஆனா நம்ம ஞானின்னு நம்ம எண்ணாம எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஆணவத்தோடு வாழாம படைத்த தேவன் கிட்ட, அப்பா நான் இந்த வழியில போறேன், உங்களுக்கு சித்தமா இருந்தா என்னை நடத்துங்க, அதே நேரத்துல எனக்கு தெரியாது, நீங்க தான் என்ன நடத்தணும், நீங்க தான் என்ன இந்த காரியங்களை செய்ய வைக்கணும்னு தேவன் கிட்ட உங்க காரியங்கள், உங்கள் வழிகள், உங்கள் வாழ்வின் செயல்களை நீங்க ஒப்பு கொடுக்கிற பொழுது அந்த வழிகள்ல தீமை இருந்தாலும் சரி, தடைகள் இருந்தாலும் சரி, பள்ளத்தாக்குகள் இருந்தாலும் சரி, சதியோசனைகள் இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மை சேதங்களுக்கு ஒப்பு கொடுக்காமல், இடர்களுக்கு ஒப்பு கொடுக்காமல், ஆபத்துகளுக்கு ஒப்பு கொடுக்காமல் நம்மை தப்புவித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை அவர் நிலை நிலைநிறுத்த வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. கர்த்தர் உங்கள் முன்னே போவார் ஒரு வசனத்துல இருக்குல்ல, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பதாக கடந்து போகின்றார். நமக்கு முன்பதாக அவர் தடைகளை நீக்கும்படி நம்முடைய வழிகளிலே கடந்து போக வேண்டும் என்றால், முதலாவது நம்மை நாம் நம்புவதை விட்டுட்டு தேவனை நம்புறதுக்கு உங்க வழிகளை நீங்க ஒப்பு கொடுங்க. என்ன செயலா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகளுடைய வாழ்விலிருந்து, உங்களுடைய காரியங்களிலிருந்து, உங்களுடைய எதிர்கால திட்டங்களிலிருந்து, எல்லா நிலைகளிலும் ஒரு நாளின் துவக்கத்தையே தேவன் கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. அப்பா, இந்த நாளை நான் ஆரம்பிக்கிறேன், நான் என்ன செய்யணும், நான் எங்க போகணும், எல்லாவற்றையும் நீங்க தான் அறிந்திருக்கிறீங்க, நீங்க என்ன நடத்த வேண்டிய வழியில நடத்துங்கப்பான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவர் மேல நம்பிக்கை வச்சு பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த நாளை ஆரம்பிங்க, கர்த்தர் அழகாய் நடத்துவார். ஆகையினால் சுய புத்தியை நம்பி உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு ஞானின்னு எண்ணாம கர்த்தரை சார்ந்து வாழுவோம். அவர்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம், அழகாய் நடத்துவார் கடைசி மட்டும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அநேக நேரங்களிலே நாங்கள் எங்களை ஞானி என்று எண்ணி எங்களுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு மனிதனை நம்பியும் உலகத்தை நம்பியும் எங்களோடு கூட இருக்கின்ற பல செயல்களை நம்பியும் நாங்கள் ஏமாந்து போகின்றோம். இடர்களுக்கு நாங்களே எங்களை ஒப்பு கொடுக்க காரணமாக மாறுகின்றோம் ஐயா. எந்த நிலையிலும் எங்கள் சுயத்தை நம்பி அப்பா எங்களை ஞானி என்று எண்ணி நாங்களே எங்களுக்கு இடர்களை உருவாக்கி கொள்ளாமல் உம்மீது நம்பிக்கை வைத்து உங்ககிட்ட எங்கள் காரியங்களை ஒப்பு கொடுத்து உம்மையே சார்ந்து வாழ்ந்து தீமைகளுக்கு எங்கள் வழிகளை அப்பா நாங்கள் விலக்கி எங்களை அப்பா உம்முடைய கிருபையினால் எங்களை காத்து கொள்வதற்கு உங்ககிட்ட எங்களுடைய காரியங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை நடத்த வேண்டிய பாதைகளில் எங்களை நடத்தும். உம்முடைய சமூகத்தில் எங்களை வெறுமையாக்குகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.